இந்த காணொலியில் பார்க்க போவது ஆட்டோமேட்டிக் டெலர் மெஷின், அதாவது ஏடிஎம் மெஷின். இந்த ஏடிஎம் மெஷின் உருவான வரலாறு ஒரு காதலோடு சேர்ந்த ஒரு கதைதான். இது சுவாரஸ்யமான கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்கொட்லாந்தைச் சேர்ந்த ஜான் ஷெப்பர்ட் பேரன் என்பவர் தனது மனைவிக்கு ஏதாவது பரிசு வாங்க வேண்டும் என்று காசை எடுப்பதற்காக இவர் வங்கிக்கு சென்றிருக்கிறார். வங்கியில் வரிசையில் நிற்கிற பொழுது, இவரது நேரம் வருகிற பொழுது வங்கி மேலாளர் சொன்னாராம், வங்கி நேரம் முடிந்து விட்டது, இதற்கு மேல் நீங்கள் பணம் எடுக்க முடியாது என்று க்ளோஸ் பண்ணிவிட்டார். இவர் இதனை பார்த்து மிகவும் மனம் நொந்து போனார். மனைவியை சமாளிக்க வேண்டும், அதே போல மனைவிக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று தனது கையில் உள்ள சில்லறை காசுகளை கொண்டு வெண்டிங் மிஷின், அதாவது பணத்தை போட்டால் பொருட்கள் வரக்கூடிய வெண்டிங் மிஷினில் சில சாக்லேட்களை வாங்கலாம் என்று போயிருக்கிறார். வெண்டிங் மிஷினில் காசை போட்டு சாக்லேட் வந்ததும் இவர் யோசித்திருக்கிறார், இதே போல ஏன் நாங்கள் வங்கி மூடிய பிறகு, வங்கி நேரம் முடிந்த பிறகு பணத்தை எடுத்தால் என்ன, இதற்கு கண்டுபிடிக்கலாம் என்று யோசித்திருக்கிறார். அப்பொழுதுதான் உருவானதுதான் இந்த ஏடிஎம் ஆட்டோமேட்டிக் டெலர் மெஷின். இப்பொழுது உலக அளவில் மிக பிரபலமாக இருக்கிறது. விரல் நுனியிலே எங்களுக்கு எந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பணத்தை தேவையை எடுப்பதற்காக எடுக்கப்பட்டிருக்கிறது வங்கிகளில் இருக்கிறது இந்த ஏடிஎம் மிஷின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் உருவானது. நார்த் லண்டன் பார்க்லிஸ் வங்கியில் தான் முதன்முதலாக ஏடிஎம் மிஷின் நிறுவப்பட்டது. சரியா? ஆனால் அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது, ஏடிஎம் மெஷின் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த காலத்தில் ஆறு பின் நம்பர்கள் இருந்தது. இந்த ஜான் ஷெப்பர்ட் பேரன் அவருடைய மனைவிக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதியாம். அவருக்கு நான்கு இலக்கங்களுக்கு மேல் ஞாபகம் வைப்பதற்கு முடியாமல் இருந்தது. அதனால் அவர் யோசித்தார், இதை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நான்கு இலக்கங்கள் பின் நம்பர் நான்கு இலக்கங்களாக மாற்றினார். இன்று வரைக்கும் உலகத்தின் எல்லா இடங்களிலும் எல்லோரும் பாவிக்கின்ற இந்த ஏடிஎம் இயந்திரங்களில் இந்த கார்டு இருக்கிறது தானே, இந்த ஏடிஎம் கார்டு, அந்த கார்டுக்கு இருக்கும் இலக்கங்கள் பின் நம்பர், ரகசிய குறியீட்டுகள் நான்கு தான். ஏனென்றால் அவரது மனைவிக்கு ஞாபகம் வைக்க முடியாமல் இருந்ததன் காரணமாகத்தான் நான்கு பின் இலக்கங்களாக மாற்றப்பட்டது. ஆனால் அண்மை காலமாக கண்டுபிடித்திருக்கிறார்கள், அமெரிக்காவில் ஒரு கணக்கெடுப்பு நடக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏடிஎம் மிஷினின் பாவனை எப்படி இருக்க போகிறது எதிர்காலத்தில் என்று கணக்கெடுத்திருக்கிறார்கள். அதில் பதினேழு வீதமாக இருந்த ஏடிஎம் பாவனை பதினோரு வீதமாக குறைந்திருக்கிறது. காரணம் என்னென்று யோசித்து பார்த்திருக்கிறார்கள். ஆன்லைன் டிரான்சாக்ஷன், அதாவது ஆன்லைன் மூலமாக பணிப்பரிமாற்றம் இப்பொழுது அதிகமாக நடைபெறுவதால் தான் இப்பொழுது எதிர்காலத்தில் ஏடிஎம்மின் நிலைமை கூட கேள்விக்குறியாகலாம் என்கிற ஒரு கதை இருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொளி பற்றி உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.